இப்ப இந்த மக்களை சந்திக்க போற நேரத்துல எதெல்லாம் முன்னிறுத்த, இந்த மக்களை சந்திக்க போற நேரத்துல எதெல்லாம் மக்கள்கிட்ட சொல்ல இருக்கீங்க குறிப்பா சாதனை?
ஏற்கனவே சொல்லிருக்கேன், ஒன்றிய அரசு ஆல இந்த தமிழ்நாடு எப்படியெல்லாம் வஞ்சிக்கப்படுது, எப்படியெல்லாம் கொடுமைக்கு ஆளாகப்படுதெல்லாம் சொல்ல சொல்ல இருக்கிறோம். அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி வந்ததுக்கு பிறகு செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகள், திட்டங்கள் ஏற்கனவே மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இருந்தாலும் நினைவுபடுத்தி துண்டு பிரசுரம் மூலமாக கொடுத்து அந்த பிரச்சாரமும் நடக்க நடக்க இருக்கு. அதே நேரத்தில் உறுப்பினர் சேர்க்கிற அந்த பணி நடைபெற இருக்கு.
சார், இதன் மூலமா தேர்தலுக்கு தேர்தலுக்கு திமுக தேர்தலுக்கு திமுக இதன் மூலமா தயாராகி சொல்லலாமா?
ஆ நிச்சயமா நிச்சயமா. இப்ப இல்ல இப்ப இல்ல தயாராக மூலம் ரொம்ப நாளாச்சு.
சார், சார், பூத் பூத் ஏஜென்ட்ல பொறுத்த வரைக்கும் பூத் ஏஜென்ட்ல பொறுத்த வரைக்கும் dmk எப்பவுமே ஸ்ட்ராங் தான்.
ஆ
ஆனா நீங்கள் இவ்வளவு ஒவ்வொரு இதுலயும் நல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வர்றீங்க. ஆனாலும் ஒரு சில அதிகாரிகள் செய்யக்கூடிய தவறுனால சரியான முறையில உங்களுக்கு தகவல் சரியான சொல்லாதனாலதான் பிரச்சனையே வருது. இப்ப இந்த சிவகங்கை மேட்டர் கூட எடுத்துக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு விஷயங்களுமே நீங்க மக்களுக்காக நலத்திட்டங்கள் கொண்டு வரும் பொழுது அதை தடுக்கும் நோக்கில் அதிகாரிகள் ஒரு சில தவறு செய்யறாங்களா, அவங்க மேல எப்படி நடவடிக்கை எடுக்கணும்?
என்ன தவறு செய்யறாங்க?
இல்ல இப்ப வந்து இந்த இந்த சிவகங்கை மேட்டரே உங்க பார்வை கொண்டு வந்திருக்கலாம். ஏன்னா மூணு நாள் ரெண்டு நாள் சிவகங்கை சிவகங்கை விஷயம் அந்த லாக்அப் டெத் லாக்அப் டெத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாள் கழிச்சு தான் நடவடிக்கை எடுக்கிறாங்க.
என்னது வந்தோடனே ஆக்ஷன் எடுத்துட்டுமே வந்தோம். எங்களுக்கு எப்போ தகவல்
அந்த உடனே வந்து இந்த ஒரு இஷ்யூ எஃப்ஐஆர் போட்டிருந்தாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லாம இருந்திருக்கும். இன்னைக்கு வந்து சமூக ஊடகங்கள்ல
இல்லை, தகவல் தெரிஞ்ச உடனே நடவடிக்கை எடுத்தாச்சு, கைது பண்ணியாச்சு. இன்னைக்கு கூட மேலதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறோம்.
சார், இந்த ஓரணியில் தமிழ்நாடு இந்த ஓரணியில் தமிழ்நாடு மூலமா இரண்டு கோடி குடும்பங்களை சேர்க்க போறோம்னு போட்டிருக்கீங்க. எதிர்கட்சிகளுடைய குடும்பங்களை சந்திக்க போறீங்களா? அவங்ககிட்டயும் இது வலியுறுத்த போறீங்களா?
சொல்ல போறோம், நிச்சயமா சொல்ல போறோம். சொல்ல விருப்பம் உள்ளவங்க சேர்க்க போறோம், கட்டாயப்படுத்தி சேர்க்க போறது கிடையாது. சேர்ந்தே தீரணும்னு சொல்ல போறதா சேர மாட்டாங்க அந்த மாதிரிலாம். அதனால அவங்க விருப்பம் தான் சேர்ப்போம்.
கடந்த நான்கு வருடங்களாகவே அரசு, மத்திய அரசு
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் சொல்லி எதிர்க்கட்சி தலைவர் வந்து மக்களை சந்திக்கக்கூடிய பயணத்தை ஏழாம் தேதியிலிருந்து தொடங்க இருக்காரு. இந்த பயணத்தை எப்படி பாக்குறீங்க?
அவர் இப்பதான் மக்களை சந்திக்க போறாரு. இப்பதான் இப்பதான் மக்களை சந்திக்க போறாருன்னா நாங்க
சார், கடந்த நான்கு வருடமாகவே ஒன்றிய அரசின் மீது தொடர்ச்சியான பல்வேறு குற்றச்சாட்டு நம்ம வந்து வச்சுட்டே வரோம். இப்ப மீண்டும் ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற ஒரு திட்டத்தின் மூலமா பொதுமக்களை சந்திச்சு சொல்றதுனால இது பலனளிக்கப்பட விதமா அமையுமா?
மக்களுக்கு தெளிவா தெரியும், இருந்தாலும் அதை நினைவூட்டுறோம், வலியுறுத்துறோம், வற்புறுத்துறோம், அவ்வளவுதான்.
உறுப்பினர் சேர்க்கை மட்டுமா இல்ல தேர்தல் பரப்புரையும் திமுக
தேர்தல் பரப்புரை உண்டு, உறுப்பினர் சேர்ப்பு உண்டு, ஒன்றிய அரசு செஞ்சுட்டு வஞ்சிச்சு வஞ்சித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கொடுமைகளும் உண்டு. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனைகளையும் சொல்ல இருக்கோம்.
சார், எதிர்க்கட்சி தலைவருடைய இல்லத்திற்கும் செல்ல வாய்ப்பு இருக்கா?
ஆ
தலைவர் குடும்பங்களை சந்திப்பதாக சொல்றீங்க, எதிர்க்கட்சி தலைவர் இல்லத்திற்கும் போவாங்க.
எதிர்கட்சி
எதிர்க்கட்சி தலைவர் இல்லத்திற்கும் சென்று இந்த வினாக்கள் எழுப்ப வாய்ப்பு இருக்கிறதா?
புரியல புரியல புரியல.
ஓரணியில் தமிழ்நாடு எடப்பாடி வீட்டுக்கு போவீங்களா?
எடப்பாடி அவர்கள் வீட்டுக்கு போவீங்களான்னு கேட்கிறாரு.
அது அங்க இருக்கிற சூழ்நிலையை பொறுத்து இருக்கு. அவங்க பொறுப்பை உடைச்சிருக்கோம் அவங்கள்ட்ட, அவங்க சூழ்நிலை தகுந்த மாதிரி போவாங்க. நான் நான் அந்த பகுதியில் தான் நிச்சயம் போவேன்.
ஒவ்வொரு எலெக்ஷனுக்கு
<laughs>
ஆனா கூட்டணி கட்சிகள் வந்து கூடுதல் இடங்களை கேட்க துவங்கியிருக்காங்க. இதை திமுக எப்படி சமாளிக்கிறது?
அது வந்து தேர்தல் தேதி அறிவித்த பிறகு நாங்கள் உட்கார்ந்து பேசுவோம், அது சமாளிச்சிருவோம்.
சார்.